இருந்தமிழே உன்னால் இருந்தேன், வானோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சீரிய தமிழ் பணியை சிறப்பாய் செய்து கொண்டிருக்கின்ற வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் வாகை தமிழ்ச்சங்க நிர்வாகத்தினருக்கும் நிகழ்வினை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்ற உலகெங்கும் நிறைந்திருக்கின்ற தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய தமிழ் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் லட்சுமி குமரேசன், தேனி மாவட்டத்திலுள்ள போடிநாயக்கனூரில் உள்ள சவுண்டீஸ்வரி நடுநிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். இன்று ஜூன் பதினெட்டு சர்வதேச சுற்றுலா தினம். சர்வதேச சுற்றுலா தினம் மிக சிறப்பாக உலகெங்கும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வந்து சுற்றுலாவாக இருக்காது. ஆனா சுற்றுலா என்பது மிக மகிழ்ச்சிக்குரிய விஷயம்தானே. சுற்றுலா அப்படின்னு சொல்லும்போது ஒரு நாட்டோட பொருளாதாரத்தின் ஒரு பகுதியாகவும் அது இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நம்ம இயந்திரமா ஓடிக்கொண்டிருக்கின்றோம் இந்த உலக இந்த காலத்துல. ஆண் பெண், கணவன் மனைவி இருவரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் எதையோ பிடிப்பதற்காக. அப்படி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது நின்று நிதானித்து நம்மை சுற்றி இருப்பதை கண்டு ரசிக்கவும், ஏன் நம்மளவே நம்மவே நம்மை ஆஹ் கண்டு உணரவும், நமக்கான நம் மனதுக்கு இதமானதை தேடவும், இதற்கெல்லாம் எது வழிவகுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சுற்றுலா தான். நமக்கு பிடித்த விஷயங்களை ஆற அமர்ந்து அதை ரசித்து, உணவை கூட சொல்லுங்களேன், உணவை காலையில எழுந்த உடனே வேகமாக ஏதோ ஒரு இயந்திரம் பசிக்க பசிக்கும், அதனால வேகமாக அந்த உணவை உள்ள கொட்டிட்டு வேகமாக போகிறோம். வேலை முடிஞ்சோன்னே மதியமும் அப்படிதான் சாப்பிட்றோம், இரவு உணவும் அப்படிதான் சாப்பிட்றோம். அதையெல்லாம் அந்த சுற்றுலா செல்லும் பொழுது நமக்கு பிடித்த உணவை ரசித்து ருசித்து அதையெல்லாம் சாப்பிடுவோம். அப்போதான் அதனுடைய ரசி அந்த ரசனை தன்மையே நம்ம அப்போதான் நம்ம உள்ளே இருந்தது அப்போதான் வெளியே வரும். அத்தனை நாளும் அது உறங்கி கிடந்திருக்கு. நம் மனதிற்கும் உடலுக்கும் ஒரு இதமான ஒரு உற்சாகமான உணர்வை தருகிறது அப்படின்னம்னா அது சுற்றுலா தான். இந்த சுற்றுலான்னு சொல்லும் பொழுது எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னம்னா, அதை பிரெஞ்சு புரட்சிக்கு முன்னாடி என்னன்னா ம மக்கள்லாம் வந்து பொதுமக்கள்லாம் வந்து குடும்ப நடவடிக்கைகளுக்காக வெளியில் எங்கேயும் போக முடியாது, பொது இடங்களுக்கு எங்கேயும் போக முடியாது, அவங்க வீட்டில் தான் இருக்கணும். ஆனால் ஆயிரத்தி எண்ணூ எண்ணூறுகளில் வந்து நடு பகுதியில் பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகு என்னாச்சு அப்படின்னம்னா, மக்கள்லாம் பொது வெளி பகுதியில் போகலாம், பூங்காக்களுக்கு செல்லலாம் அப்படின்ற ஒரு விதிமுறை வந்தது. அப்போ மக்கள் எல்லாமே போக ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு பிடித்தத உணவுகளை வாங்கி சாப்பிட்டாங்க, நண்பர்களை பார்த்தாங்க, பேசினாங்க. ஒரு இன்பமாக இரு ரசித்து உணவை சாப்பிடவும், பேச்சுக்கள் இன்பமாக பேசுகிறதும், ஒரு உற்சாகமான வாழ்க்கை முறையை அவங்க நடத்தினாங்க. உற்சாகமாக இருந்தது அவங்களுடைய பொழுதுகள். அப்போ தான் வந்து அந்த பிரெஞ்சு, அதுக்கு பிறகு தான் அந்த பிரெஞ்சு வார்த்தைகள்லேருந்து வந்து தான் என்னென்னா பிக்னிக் அப்படின்ற சொல், பிக்னிக் அப்படின்ற சொல்லு தான் பிக்னிக்காக மாறி இருக்கு. பிக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் எங்கேயாவது போகிறோம்னா எங்கே பிக்னிக் போகிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அந்த சொல், பிரெஞ்சு சொல்லேருந்து தான் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் நாட்டில் லிஸ்பன் நகரில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி பங்கேற்றனராம். அது மிகப்பெரிய சுற்றுலாவாக கின்னஸில் இடம்பெற்றிருக்கு. அந்த சுற்றுலா இப்படி தான் அந்த சுற்றுலா வந்து சுற்றுலா அப்படிங்கிற விஷயம் வந்து முன்னிறுத்தப்பட்டது. ஆனால் அன்று சங்க இலக்கியத்துலையும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நம்முடைய தமிழகத்தில் மக்கள் வந்து சுற்றுலா சென்றாங்க. எப்படி சுற்றுலா சுற்றுலா சென்றாங்கன்னா வாணிகம் செய்வதற்கு, வெளிநாடுகளுக்கு வாணிகம் செய்வதற்கும், அந்த வாணிகம் செய்துவிட்டு அங்குள்ள இருக்கின்ற வரலா முக்கியமான பகுதிகளை பார்த்து ரசிப்பதற்கும் அதை பற்றிய செய்திகளையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். சங்க இலக்கியங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். பெரும்பாலும் வந்து அவங்க கடல் தாண்டி பயணம் செல் சென்றது எல்லாமே அவங்க வந்து வாணிகம் செய்வதற்காகவும் பொருள் ஈட்டுவதற்காகவும் தான் சென்றாங்க. ஆனாலும் அது ஒரு சுற்றுலா பயணமாகவும் அதில் அமைந்திருக்கிறது அப்படின்றது மிக சுவாரஸ்யமான விஷயமாக அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அன்றெல்லாம் வந்து பள்ளி விடுமுறை அப்படின்னு சொல்லணுமே, அந்த கோடை விடுமுறை வந்த உடனே என்ன பண்ணுவோம், தாத்தா வீட்டுக்கு, பாட்டி வீட்டுக்கு, தாத்தா பாட்டி வீட்டுக்கு, அத்தை மாமா, சித்தி சித்தப்பா என்று நம்ம போவோம். அப்படி போகும்போது அது கிராமமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்கின்ற அந்த உணவு முறையிலேருந்து மாறுபட்டு சில நேரம் இருக்கும். அங்கே தாத்தா பாட்டி கொடுக்கின்ற உணவு இதையெல்லாம் நம்ம ரசித்து சாப்பிட்டோம். அதையெல்லாம் நம்ம வீட்டில் கிடைக்காத கிடைத்த வசதிகள் அங்கே கிடைக்காமல் கூட இருக்கும். ஆனாலும் அதை ரசித்து சாப்பிட்டோம், ரசித்து அனுபவித்தோம். அது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த சுற்றுலாவிற்காக ஏங்கி இருக்கின்றோம். அதை வந்து இன்னமும் நினைத்து பார்த்தா கூட ஒரு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஆனால் இன்றைய குழந்தைகள் பார்த்திங்கன்னா, நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறதுனால அந்த அதை அந்த குழந்தைகளை சொல்லணும் அப்படின்றத எனக்கு எண்ணமாக இருக்குது. அந்த குழந்தைகள் போடணும்னு என்ன செய் போனோன்னா என்ன செய்யுங்கன்னா, அவங்க வீட்டில் எல்லா வசதியும் இருந்து க அனுபவிச்சிருப்பாங்க. ஃபே நம்ம கா இது ஃபேனுலேருந்து ஒரு வேளை இது ஏசி இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தியிருந்தாலும் அங்கே பாட்டி வீட்டுக்கோ அத்தை வீட்டுக்கோ எங்கேயோ போகும்போது அந்த வசதிகள் இல்லாத பட்சத்தில் அந்த குழந்தைகள் என்ன செய்யுமா, அந்த சுற்றுலா செல்லும்போது அந்த அதை வந்து இல்லையே இது நல்லா இல்லை, என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படியெல்லாம் சொல்கிற இப்போ மனப்போக்கும் இன்று இருக்கின்றது. ஆனால் அந்த சுற்றுலா செல்லும் பொழுது சகிப்புத்தன்மை, பொறுமை, அன்பு, பாசம் இது எல்லாமே அந்த குழந்தைகளுக்கு வரும். இதையெல்லாம் ஒரு பண்பாக ஊட்டுவதற்கு இந்த சுற்றுலா பயணங்கள் நமக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். அன்ற அன்றளவில் நம்ம அங்கே பக்கத்தில் தான் இதை நம்ம உறவுகளை தேடி தான் நம்ம சுற்றுலா சென்றோம். ஆனால் இன்று வந்து இதை விட்டுட்டு வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வதற்கான வசதிகள் இன்று நிறைய இருக்கின்றது. அதற்கான தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சி இப்போ நிறைய ரொம்ப பெருகி போகிவிட்டதுனால நம்ம இன்று நினைத்த உடனே நம்ம நாளை வெளிநாடு செல்ல வேண்டும் என்றால் உடனே வந்து அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கின்றது. ஆனால் இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தோன்னா, சுற்றுலாவுக்கு மிகவும் முக்கியம் என்ன வேணும் அப்படின்னோம்னா அடிப்படையாக பணம் வேணும். பணம் பிறகு நேரம், இது இரண்டு இருந்தால் போதும், நாம் எங்கு வேணாலும் செல்லலாம். பணம் சம்பாதிப்பதிலே நம்ம குறியாக இருந்து பணம் சம்பாதித்து வைத்தனால் போய் நேரமே இல்லைன்னா நம்ம சுற்றுலாவுக்கு செல்ல முடியாது. நேரம் இருக்கின்றது, பணம் இல்லாவிட்டாலும் நாம் சுற்றுலாவிற்கு செல்ல முடியாது. அப்போ இரண்டும் அந்த சுற்றுலாவிற்கு மிக அடிப்படையான விஷயமா இருக்கும். ஆனால் சுற்றுலா செல்வதற்கு விரும்பாத மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே போகணும்னு ஆசை தான். சில பேருக்கு நேரம் இல்லைம்பாங்க, சில பேருக்கு பணம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து தவணை முறையில் கூட பணம் கட்டி அவங்க வந்து வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் நிறையாக இருக்குது. அங்கே போகும்போது நிறைய பூங்காக்களுக்கு போகிறோம், அப்புறம் புதிய நண்பர்களை பார்க்குறோம், அங்கே இருக்கின்ற மக்களுடைய வாழ்க்கை முறையை பார்க்குறோம், அப்புறம் அவங்களுடைய உணவு முறைகள் பார்க்குறோம், அப்புறம் குழந்தைகள் வந்து அங்கே நமக்கு கூட்டிகிட்டு போகிற நம்ம குழந்தைகள் அங்கே இருக்கின்ற வேடிக்கையெல்லாம் பார்க்குறாங்க. எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். ஒரு புது புது உணர்வுகளை நமக்கு ஊட்டும், புது புது செய்திகளை சொல்லும். அப்போ அந்த சுற்றுலா என்பது வந்து நமக்கு வந்து எவ்வளோ மகிழ்ச்சி தர மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதல்ல நம்ம சுற்றுலா அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுதே யார் ஞாபகத்துக்கு வராங்க அப்படின்னு பார்த்தோன்னா, உலகம் சுற்றிய தமிழர் சோமலே. அவரை பற்றி கொஞ்சம் சொல்லி ஆகணும். சோமலே அப்படின்னு சொன்னால் யாரும் தெரியலைன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பயண இலக்கிய தமிழர். பயணம் செய்வது சோமலே, சோம லட்சுமணன். இவரை வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்காது. ஏன்னா அவர் பயண இலக்கியம் நிறைய எழுதியிருக்கிறார்.
இந்தியாவில் இருக்கின்ற பல மாநிலங்களுக்கும் சுற்றுலா சென்றிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் பயணித்து அதை வந்து அங்கே இருக்கின்ற மக்களுடைய வாழ்க்கை முறை, அங்கே இருக்கின்ற அந்த தெருக்களின் பெயர், அந்த தெருக்களில் என் அங்கே இருக்கின்ற எது வந்து பிரபலமான விஷயம், எது அனைவரும் விரும்பக்கூடிய உணவு, அந்த உணவு முறைகள் எல்லாமே வந்து அவருடைய பயண இலக்கியத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அப்போது இருந்த பதினோரு பதிமூன்று மாவட்டங்களில் பத்து மாவட்டங்களை பற்றி அவர் வந்து விரிவாக எழுதியுள்ளார். அப்போ அந்த சுற்றுலா செல்லும் பொழுது ஒரு மனிதனுக்கு அவன் அறிவையும் வளர்க்கக்கூடியதாக இருக்கின்றது இல்லையா? தமிழகத்தில் வந்து மாவட்டங்களை பற்றி குறிப்பிடத்தக்க எந்த ஒரு ஆவணமும் இல்லை. அப்படி இருக்கும்போது அதை தொகுக்கும் முயற்சியில தான் அவர் வந்து ஈடுபட்டிருக்கிறார். ஒவ்வொரு இடமா போய் அறுபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி அந்த மனிதர் பயணம் செய்திருக்கிறாரு. இப்போ இருக்கின்ற போக்குவரத்து வசதியும் அன்று கிடையாது. இன்று எளிமையை நம்ம நினைச்ச இடத்துக்கு உடனே போயிடலாம். நினைச்ச உடனே உடனே நம்ம ஃபோன் பண்ணலாம், உடனே நம்ம டிக்கெட்டு ரிசர்வ் பண்ணலாம், உடனே போகலாம். நிறைய வசதிகள் இருக்கின்றது. ஆனால் அன்று எந்த வசதியும் இல்லை. அறுபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு அவர் அத்தனை இடங்களுக்கும் சென்று அத்தனை இடங்களுக்கும் சென்று ஒவ்வொரு இடமாக அலைந்திருக்கிறார். அவருடைய அதை வைத்து அதை நூலாக வடித்திருக்கிறார். அவருடைய நூல் தான் தமிழக அரசனுடைய அந்த மாவட்ட அரசுதல் கெஜெட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த கெஜெட் தயாரிக்கவே வழிவகுத்தது. மாவட்டங்களை பற்றிய செய்திகளை தயாரிப்பதற்கு அரசாங்கத்திற்கே அது உதவியாக இருந்திருக்குது. அந்த அளவு அந்த ஒவ்வொரு இடத்தையும் அவர் அவ்வளவு நுட்பமாக ரசித்திருக்கின்றார். அந்த செய்திகளை சேகரித்திருக்கின்றார். அப்போ குழந்தைகளை நம்ம சுற்றுலா கூட்டிகிட்டு போது, பள்ளிகளில் குழந்தைகளை சுற்றுலா கூட்டிகிட்டு போகும்போதே நீ அதெல்லாம் பாரு, இதில் இருக்கின்ற செய்திகளை பாருங்க, பாரு இது இருக்கு அப்படின்னு ஆசிரியர் சொல்லிக்கிட்டே வருவாங்க. போயிட்டு வந்த உடனே நீ இதை பற்றி ஒரு கட்டுரை எழுதணும், நீ என்ன பார்த்த, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, அதில் என்ன தெரிந்து கொண்டா என்பதை ஒரு கட்டுரையாக எழுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் எதற்காகனா அடுத்த அவன் வந்து வெளியில போகும் பொழுது எல்லாவற்றையும் கூர்ந்து கவனிக்க வேண்டும், அது இருக்கின்ற செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு அடிப்படையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பள்ளிகள்லையும் சுற்றுலா கூட்டிகிட்டு போவாங்க. ஆசிரியர்கள் கூட்டிகிட்டு போய் இதையெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் சோமலே மதுரை மாவட்டம் அப்படிங்கிற ஒரு நூலில் அவர் வந்து நானூற்றி தொண்ணூத்தோரு பக்கங்கள் எழுதியிருக்கார் அந்த நூல். அதில் பார்த்தோன்னா அந்த நூல் வந்து ஒரு சிறு தலையணை போல இருக்குமா, அவ்வளவு இதாக இருக்குமா அந்த நூல். அவ்வளோ செய்திகளை மதுரை மாவட்டத்துடைய வரலாறு, வணிகம், கல்வி, வேளாண்மை, அப்புறம் மக்களின் மரபு, பண்பாடு என த அவ்வளவு செய்திகளும் இருக்குது. ஒரு தனி மனிதரால் எப்படி இவ்வளவு செய்திகளை சேர்க்க முடிந்தது அப்படின்னு இந்த நூலை படித்து நான் ரொம்ப மலைச்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு தமிழ் அறிஞர், மூத்த தமிழறிஞர் சரஸ்வதி ராமநாதன் அவர் சொன்னாங்க. அப்போ ஒரு தனி மனிதனால் இவ்வளோ செய்திகளை சேகரிக்க முடியுதுன்னா அவர் போன சுற்றுலாவில் எப்படியெல்லாம் ஒவ்வொன்றையும் ஆழ்ந்து கவனிச்சிருப்பாரு அப்படிங்கிறத நினைத்து பார்க்க முடிகின்றது. அந்த சுற்றுலாக்கள் அறிவை வளர்ப்பதோட அந்த ரசனை, அறிவு வளர்க்குது, அதையெல்லாம் ரசிக்கும் தன்மையையும் ஒரு மனிதனுக்கு உருவாக்கும். அங்கே இருக்கின்ற விஷயங்களை இப்போ தஞ்சை பெரிய கோயில் அப்படி சுற்றுலான்னு சொல்லும்போது தமிழகத்தில் நமக்கு முன்னாடி கண் முன்னாடி வந்து நிற்கிறது தஞ்சை பெரிய கோயில் வந்து நிற்பாங்க. திருவள்ளுவர் சிலை வந்து நிற்கும், கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை வந்து நிற்கும். இந்த தஞ்சை பெரிய கோயில் தான் முன்னாடி வந்து நிற்கும் இல்லையா? அந்த தஞ்சை பெரிய கோயிலை மக்கள், தமிழகத்துடைய பெரும்பாலும் மக்கள்லாம் சுற்றுலான்னு செல்லும் போதெல்லாம் கோயிலுக்கு தான் செல்வாங்க. வீட்டில் இருக்கின்ற குழந்தைகள் கூடயும் என்ன ஆமா சுற்றுலான்னு நான் சொன்னோம்னா எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் கோவில் தானா அப்படின்னு. ஆனால் கோவிலில் அவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லணும். தஞ்சை பெரிய கோயிலில் சிறப்பம்சம் நமக்கு பெரும்பாலும் அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த கோயில் உள்ளே இருக்க கோபுரத்திலோட நிழல் வந்து பகலில் இந்த ப கோவிலில் பகல் வேலைகளில் வந்து என்ன ஆகுது, கோபுரத்தின் நிழல் வந்து கீழே விழுவதில்லை. அதே போல் கோபுரத்தின் மேலே உள்ள வைக்கப்பட்ட அந்த கலச வடிவிலான அந்த மேற்கூரை கல் வந்து சுமார் எண்பது டன் எடை கொண்டது, ஒற்றை கல்லால் ஆனது அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இதை விட இன்னொரு விஷயம் இருக்குது தெரியுமா? கர்ப்ப கிரகம். அந்த கர்ப்ப கிரகம் கோடை காலத்தில் குளிர்ச்சியாகவும், கீழே லிங்கம் இருக்குது, அந்த கர்ப்ப கிரகம் வந்து கோடை காலத்தில் குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் இதமான வெப்பத்தோடு இருப்பதை நம்ம வந்து பார்க்கலாம். கர்ப்பகிரகத்தில் இருக்கின்ற அந்த சிவலிங்கமானது அதிக அதிகப்படியான மின்காந்த ஆற்றலை என்ன பண்ணுதுன்னா வெளியிடுவதாகும். அப்போ அது வெளியில போகாது. அது எங்கே போகும் அப்படின்னம்னா அந்த மேலே இருக்கின்ற கோபுரத்தில் எண்பது டன் எடை கொண்ட அந்த கோபுரம் அந்த கல்லுக்குள்ளே தான் அது இருக்கின்ற அது அது வழிதான். ஏன்னா அது தடுத்தது போல் அது இருக்கிறது இல்லை இருக்கிறது இல்லையா? மின்காந்த ஆற்றலை வெளியிடுவதாகவும் அந்த ஆற்றலானது இந்த ஒற்றை கல்லிலான மேற்கூரை மேற்கூரைகளின் எதிரொலிக்கப்பட்டு ஒருமுகப்படுத்தப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருமுகப்படுத்தப்படு அந்த மின்காந்த ஆற்றல் வந்து ஒருமுகப்படுத்தப்படுவதால் நேர்மறையான எண்ணங்களால் ஆன இந்த ஆற்றலானது இங்கு வரும் பக்தர்களுக்கு அமைதியையும் சாந்தியையும் கொடுப்பதுடன் அவர்களுக்கு மனதளவிலும் உடல் அளவிலும் நன்மை ஏற்படுத்துகிறது. அப்ப நம்ம மக்கள் எல்லாம் ஏன் கோவிலுக்கு சுற்றுலா சென்றாங்கன்னா இந்த மாதிரியான அனுபவங்களையும் அனுபவங்களையும் அந்த ஊக்க உற்சாகத்தினையும் பெறுவதற்காகத்தான் அங்கே போயிருக்காங்க.
அப்போ அப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லுவோம். அதை இதையெல்லாம் அந்த குழந்தைகள் போய் பார்க்கும். சுற்றிலும் இருக்கின்ற அந்த கல்வெட்டுக்களை ரசிக்கும், கல்வெட்டுக்களை காமிப்போம். கல்வெட்டில் இருக்கின்ற செய்திகளை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ எவ்வளவோ செய்திகளை அந்த குழந்தை வந்து தெரிஞ்சுக்கும். சுற்றுலாக்கள் வந்து அவ்வளவு விஷயங்களை நமக்கு சொல்லுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, சுற்றுலாக்கள் சுற்றுலா என்பது செலவுக்குரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. செலவாக இருக்குமே, நிறைய செலவாகுமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த செலவு எது பயனுள்ள செலவாக இருக்கும் அப்படிங்கிறத யாரையும் நிறைய பேர் யோசிக்கிறது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, மாதம் அந்த சுற்றுலா செல்வதற்கென்றே ப பணம் ஒதுக்கி வைத்து விட்டு இறுதியில் விடுமுறை விடும் பொழுது அந்த பணத்தை எடுத்து சுற்றுலா செல்வதற்கு பயன்படுத்தி கொள்வாங்க. அது மிக யாரும் அந்த நேரத்தில் கடினமாக இருக்காது இல்லையா? அந்த மாதிரி இப்போ செயல்களை இப்பொழுது எல்லோரும் நிறைய பேர் இந்த மாதிரி பின்பற்றி பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயந்தான். ஏன்னா ஒரே நேரத்தில் எவ்வளவு பணமும் செலவழிக்க முடியாது. நடுத்தர வர்க்க மக்கள், ஏழை மக்கள் எல்லாருக்குமே இப்போ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எப்படின்னம்னா ஒரு டூர் மாதிரி மற்றவங்க ஒரு குழுவின ஒரு குழுவாக சீட்டு போட்டு பணம் சேர்த்து இப்படி வெளியே வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு சுற்றுலா செல்கிறார்கள் என்றால் இந்த மாதிரியான வசதிகள் இருப்பதனால் இருப்பதால் தான் அந்த மாதிரி செல்ல முடிகின்றது. இப்போ தமிழகத்திலே பார்த்தோன்னா த நிறைய சுற்றுலாத்தலங்கள் இருக்கின்றது. நம்ம தஞ்சை பெரிய கோயிலை சொன்னோம். அப்புறமா நீதிபதிகளுக்கும் வக்கீல்களுக்கும் என்னென்ன தகுதிகள் என்பன வரையறுத்து செல்லும் நெல்லை மாவட்டத்தில் இருக்கின்ற மானூர் கல்வெட்டை சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்டில் வைத்து போற்றுகின்றனர் அப்படின்னு போட்டு சொல்கிறாங்க. அப்போ அந்த கல்வெட்டுக்கெல்லாம் என்ன செய்தி சொல்லுது? அன்றைய தமிழன் வந்து எப்படியெல்லாம் நீதி நேர்மையோட நம்ம வந்து சொல்ல நீதி நேர்மையோடு இருக்கணும் அப்படின்ற செய்தியை அன்றைய தமிழன் நீதி வகுத்திருக்கிறான், சட்டங்கள் வகுத்திருக்கிறான் என்பதை இந்த கல்வெட்டுக்கள் வலியுறுத்தி சொல்கின்றது. அந்த கல்வெட்டு செய்திகளையெல்லாம் நாம் காணும் போது நம்முடைய தமிழர் பண்பாட்டை நம்ம அப்படியே கண்டு மெய்சிலிர்க்க வேண்டும் அல்லவா? ஒரு கோயில் இருந்தால் ஒரு ஊர், நான்கு கோயில்கள் இருந்தால் அது நகரம், பல கோயில்கள் இருந்தால் மாநகரம். காஞ்சிபுரம் நம்ம தமிழ்நாட்டுடைய முதல் மாநகரம் அப்படின்னு சொல்லிட்டு கல்வெட்டுக்கள் எல்லாம் சொல்லுது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஏன் நம்ம தமிழகத்தில் இருக்கின்ற சுற்றுலா நிறைய சுற்றுலாத்தலங்களே நம்ம இன்னும் பார்க்கல அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். மூலை முடுக்குகளெல்லாம் அவ்வளோ செய்திகள் இருக்குது.
நிறைய கல்வெட்டுக்கள் தெரிஞ்சுக்கலாம், நிறைய கல்வெட்டுக்களை பார்க்கலாம், நம்மளுடைய பண்பாடுகளை நாம் தெரிஞ்சுக்கலாம், நம்முடைய குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். எவ்வளவோ செய்திகள் இருக்கின்றது. அப்புறமா நம்ம சுற்று ஒரு செக்கு மாடு போல் ஒரே இடத்துல நம்ம சுற்றி கொண்டே இருக்கிறோம் அல்லவா? செற்று மா செக்கு மாடு போல் இதை தான் காலையில் காலையில் சாப்பிட்றோம், பணிக்கு போகிறோம், வீட்டுக்கு வரோம், இப்படி ஒரு செக்கு மாடு போல் இருக்கின்றோம். இதையெல்லாம் விட்டு ஒதுக்கி ஒதுக்கி வைத்து விட்டு நாம் வந்து எங்கேயாவது வெளியில் செல்லும் பொழுது நம் மனம் ஒரு அமைதியான ஒரு நிலையை அடைகிறது. இதை விட நம் உறவினர்களை போய் பார்க்குறோம் அப்படின்னம்னா, நண்பர்கள், பழைய நண்பர்களை போய் பார்க்குறோம், உறவினர்களை போய் பார்க்குறோம். அப்போ அந்த உறவுகள் பலம் கூடும். நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளும் போது இன்னும் மகிழ்ச்சி அதிகமாகும். துன்பமான விஷயமாக இருந்தால் அவர்களிடம் சொல்லும் பொழுது நம்முடைய துயரமெல்லாம் குறையும். குழந்தைகள், நம்முடைய குழந்தைகள் வந்து அங்கே போகும் பொழுது வேறு விஷயங்களை கற்றுக்கொள்கிறார்கள். வேறு வகையான ஒரு வேறு வகையான ஒரு நிலைப்பாடு அவர்களுக்கு ஏற்படுகிறது. மற்ற சுற்றி நம்மை சுற்றி இருக்கின்ற சமூகத்தை பார்க்கிறார்கள். எவ்வளவோ விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட இந்த சுற்றுலா சுற்றுலா சுற்றுலாவினை எல்லாரும் வருடத்தில் ஒரு முறையாவது இல்லை ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையாவது எங்கேயாவது குழந்தைகளை அழைத்து கொண்டு போக வேண்டும். அதை நம்ம கண்டிப்பாக அதை செய்யணும். அதற்கு நாம் செய்கின்ற செலவானது நமக்கு வரவா வரவு போலத்தான், நம் மனதிற்கு வரவு போலத்தான். இன்றைய காலகட்டத்தில் வெளிநாடுகளுக்கு சுற்றுலா செல்வது மிக எளிமையான காரியமாக இருக்கின்றது. ஆனால் அதற்காக கொஞ்சம் பணம் செலவழிக்க வேண்டும். இருந்தாலும் நம்மளால் எதை செய்து கொள்ள முடியுமோ, எதையெல்லாம் நம்ம நம்ம தமிழகத்தில் எவ எதையெல்லாம் நம்ம பார்க்க முடியுமோ, நம்ம வசதிக்கு தக்கபடி சென்று நம் குழந்தைகளுக்கும் அதை பற்றிய செய்திகளை சொல்லி, ஒரு பக்கம் சுற்றுலா சொல்கிறோன்னா ஒரு கோவிலே சொல்லுங்கள், ஒரு இடத்துக்குள்ள ஒரு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு கோவில், பக்கத்து கிராமமோ பக்கத்து ஊரில் இருக்கின்ற ஒரு கோவிலுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அதை பற்றிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் சேகரித்து கொண்டு இணையத்தில் போட்டிங்கன்னா எல்லா செய்திகளும் கொடுக்கும். அதை அதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொண்டு அதை அங்கே போகும்பொழுது உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக்கொண்டே போங்க. அந்த குழந்தைகள் அதை ரொம்ப மிகவும் ஆவலுடன் ரசிப்பார்கள். நாம் ரசிப்பதை காட்டிலும் மிகவும் ஆவலுடன் ரசிப்பார்கள். சுற்றுலா மிக இனிமையாக இருக்கும், மிக மகிழ்ச்சியை கொடுக்கும், குழந்தைகளின் அறிவை வளர்க்கும், அது நாட்டின் பொருளாதாரத்தில் உயர்த்தும். அடுத்தடுத்து நம்ம அடுத்தடுத்த காலகட்டங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். இப்படி ஒரு சுற்றுலா தினத்தில் சுற்றுலா தினத்தை பற்றிய செய்திகளை சொல்வதற்கு நல்லதொரு வாய்ப்பு கொடுத்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு, நாகை வாகை தமிழ்ச்சங்க நிர்வாகத்தினருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, வாய்மொழி கேட்ட அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.